ஓம் சரவணபவ. முருகன் அடியார்களுக்கு வணக்கம். வேல்மாறலுக்கான விளக்கத்தினை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் ஐந்தாவதாக வரக்கூடிய பாடலுக்கான விளக்கத்தினை நாம் இந்த பாடலில் பார்ப்போம். வேல்மாறலை விளக்கத்தோடு படிக்கும் பொழுது இன்னும் உங்களாக எளிதாக புரிந்து கொள்ளவும் அந்த வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டு அதன் அர்த்தத்தை விளங்கி கொண்டு படிக்கும்போது உங்களுக்கு கூடுதல் சக்தியையும் ஆற்றலையும் அளிக்கக்கூடிய ஒன்றாக இந்த வேல்மாறல் இருக்கின்றது. எனவே தான் நாம் தொடர்ந்து வேல்மாறலுக்கான விளக்கத்தினை நாம் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு வருகின்றோம். எனவே நீங்கள் முழுமையாக அந்த பாடலுக்கான விளக்கத்தினை கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டு அந்த பாடலை தொடர்ந்து படிக்கும்போது அது உங்களுக்கு நினைவிலும் இருக்கும், மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் அது கொடுக்கும். ஐந்தாவது பாடலாக வரக்கூடிய பாடல் பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடம் நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். அதாவது இந்திரனுடைய காலில் சூரபத்மனால் விலங்கு பூட்டப்பட்டுள்ளது. இந்திரன் மட்டுமல்லாது தேவர்களின் காலிலும் விலங்கு பூட்டப்பட்டுள்ளது. இந்த விலங்கினை தெறிக்க விடுவதற்கு முருகப்பெருமானின் வேலானது உதவுகின்றது. அதுதான் இந்த பாடலுக்கான பொதுவான விளக்கம். இதை எப்படி இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார் என்று பார்த்தால், பனைக்கை, பனைமரம் போன்று கையை கொண்டிருக்கக்கூடிய, தும்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய, பனைமரம் போன்ற தும்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய, முகப்படம், முகத்தில் திரைச்சீலையை தொங்கவிட்டிருக்கக்கூடிய பனைக்க முகப்படம், கரட மத, இரண்டு கவளம் மத நீரை உடைய, மதத்தவள கஜம், தவளை என்றால் வெண்மை நிறமுடைய கஜக்கடவுளை, ஐராவதம் எனும் வெண்மையான யானையினை உடைய கஜக்கடவுள் யார் என்றால் இந்திர பெருமான். பதத்து இடம் நீ களத்து முனை தெரிக்க வரமாகும். அவருடைய பதத்தில் இட்டிருக்கக்கூடிய, அவருடைய காலில் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த விலங்கின் நிகழத்து முனை, அந்த ஆணியை, அந்த விலங்கினை தெரிக்க விடவில்லை, அந்த நிலங்கு பூட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆணியை சென்று குறிவைத்து தெரிக்க விடுகிறதாம் இந்த வேல். நிகழத்து முனை தெரிக்க விடும் என்று இந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி படைத்தது இந்த வேல். அந்த வேலினுடைய சக்தியை நாம் படித்து கொண்டிருப்பதற்கு தான் இந்த வேல்மாறல் அற்புதமாக நமக்கு பயன்படுகின்றது. அந்த வேல்மாறலை உள்வாங்கி நாம் படிக்கும் பொழுது நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து நம்முடைய நேர்மறை ஆற்றல் பெருகுகின்றது. நமக்கு ஒரு புது ஆற்றல் கிடைக்கின்றது. இதையெல்லாம் செய்யக்கூடியது எது? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனின் உளத்திலொரு கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல்தான் இதையெல்லாம் செய்கின்றது. ஒவ்வொரு பாடலிலும் பின்னால் நீங்கள் இந்த திருத்தணியில் உதித்தருளும் என்ற பாடலை நீங்கள் படித்து வர வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த வேல்மாறலை படித்து நீங்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும். தொடர்ந்து நீங்கள் இணைந்து இருந்து இந்த பதிவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு நன்றி. முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அனைவருக்கும் நன்மை நடைபெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.